அறிவியல் அறிஞர்கள் இந்த புக்கை எழுதினவங்க உத்ரா துரைராஜன் மேம். இந்த புக்ல நான் படிச்ச ஸ்டோரி வந்து இளையுறுதி நாயுடம்மா. இவர் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து சட்ட படிப்பு படிக்கிறதுக்கு பதிலா உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கணும்னு நினைச்சு இவர் படிச்சதுதான் தோல் தொழில்நுட்பம். ஆனா இவர் வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு போயும் இவர் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு.
இவ்வளோ பெரிய பதவியில இருந்தும் இத்தனை விருதுகள் வாங்கியும் மக்களோட ரொம்ப சகஜமா பழகுனாரு. இவரோட பரம்பரை தொழிலான விவசாயத்தையும் செஞ்சார். ரொம்ப எளிமையா வாழ்ந்தார். இவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் நம்மளுடைய பரம்பரை தொழிலை நம்ம மறக்கக்கூடாது.
இலக்கணப்படி இவர் வாழ்ந்தார் என்று சொல்வதை விட வாழ்வியல் இலக்கணப்படி என்றென்றும் நம்முடன் வாழ்கிறார் என்பது உண்மை என்று முன்னாள் ஜனாதிபதியுமான இவருடைய நண்பராகிய ஆர் வெங்கடராமன் கூறுகிறார்.
அறி அறிவியல் அறிஞர்கள் இந்த புக்கை வந்து உத்ரா துரைராஜன் மேம் எழுதியிருக்காங்க. இதில் வந்து எயிட்டீன் ஸ்டோரிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டோரியிலும் ஒரு ஒரு லீடர்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அது வந்து நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்ச லீடர்ஸ் பற்றி இல்லை, பட் நம்மளுக்கு தெரியாத நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குற ஸ்டோரிஸ் இந்த புக்கில் இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான புக், எல்லாருமே படிக்கலாம், செம்மையாக இருக்கும். Thank you.